பொள்ளாச்சி அருகே உள்ள பரம்பிக்குளம் அணை பகுதியில் வனப்பகுதியை விட்டு வெளியேறி உணவை தேடி மக்கள் வசிக்கும் குடியிருப்புக்குள் நுழைந்த ஒற்றை காட்டு யானையை விரட்டிய இரண்டு நாய்க்குட்டிகள், யானையின் பிளிரல் சத்தம் கேட்டு ஓட்டம் பிடித்த நாய்கள். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே தமிழக கேரள எல்லை வனப்பகுதியில் அமைந்துள்ளது பரம்பிக்குளம் அணை. தற்பொழுது வனப்பகுதியில் வறட்சி நிலவி வருவதால் உணவு மற்றும் தண்ணீரை தேடி யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் அவ்வப்பொழுது வனப்பகுதியை விட்டு வெளியேறி குடியிருப்புக்குள் நுழைந்து வருகிறது. இந்நிலையில் பரம்பிக்குளம் அருகே உள்ள சுங்கம் என்ற பகுதியில் உணவு மற்றும் தண்ணீரை தேடி வந்த ஒற்றை காட்டு யானை ஒன்று குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைந்தது. இதனை கண்ட இரண்டு நாய்க்குட்டிகள் யானையை பார்த்து குரைத்து விரட்டி உள்ளது. அப்போது ஆக்ரோஷமாக யானை பிளிரிய சத்தத்துடன் நாய்க்குட்டிகளை துரத்தி ஓடியதால் அதனை கண்டு இரண்டு நாய்க்குட்டிகளும் அச்சமடைந்து தலை தெறிக்க ஓடி உள்ளது. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் பொள்ளாச்சி சக்திவேல்.